வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய காலை சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க, நான் என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்க, சாப்பாடு வந்து வெந்துட்டான்னு பார்க்கலாம். சாப்பாடு வெந்துட்டு இப்போ வடிச்சிடலாம். இப்போ வந்து நான் சாப்பாடு வடிச்சுட்டு இப்போ குழம்பு வைக்க போகிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வந்து நம்ம எண்ணெயில வதக்கிட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணிவிட்டு பூச்செல்லாம் இருக்கா அப்படின்னு எல்லாமே வந்து பார்த்துட்டேன். பூச்சி இல்லை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பிஞ்சு கத்திரிக்காய் தான். இதில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கத்திரிக்காய் இருக்குது. நாங்கள் வந்து நிறைய பேர் இருக்கோம்ல எங்கள் வீட்டில், அதனால் வந்து கத்திரிக்காய் அதிகமாகவே எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி இப்போ தண்ணியில் போட்டுட்டேன். அப்புறம் இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு டைமாக வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாதி போட்டுட்டேன், இது மிச்சம் இருக்குது. ஃபஸ்ட்டு அதை வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதை வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயோட தோல் வந்து மாறி வரணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தீ அதிகமாக வைக்காமல் மீடியமாக வச்சுட்டு வதக்குனாதான் கத்திரிக்காயும் வந்து நல்லா வேகும். பாருங்க, கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு. இப்போ கலரும் மாறி வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து இதை வேற பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வதக்குனா அதே எண்ணெயில் வந்து இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அது எண்ணெய் வந்து அதிகமாக இருந்துச்சு, அதனால கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுட்டேன், தாளிக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலான்னு. அது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு இருக்கும். வெங்காயம் வந்து சின்ன சைஸில் வந்து ஒரு பத்து வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து இல்லை, அதனால் பெரிய வெங்காயத்திலே சின்னதாக எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு உங்களுக்கே வந்து தெரியும், கடைக்கெல்லாம் போக முடியலை. சின்ன வெங்காயமும் வீட்டில் சரியாக போயிட்டு, அதனால் வந்து இந்த வெங்காயத்தை வச்சு நான் இப்போ செய்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் இருக்கிறேன். நான் வந்து இந்த ஸ்பூனால எடுத்துருக்கிறேன், இதால தான் ஒரு ஸ்பூன் இருக்கேன். இப்போ இதையும் வந்து சேர்த்துக்கலாம்.
ஜீரக மிளகும் வந்து பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி வந்து ரொம்ப குறைவாக வதங்கணும்னு தேவையில்ல, லேசாக வதங்கினாலே போதும். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது வந்து இப்போ ஆற வச்சிடலாம். வதக்கி வச்ச பொருள் வந்து ஆறிடுச்சு. இப்போ இது கூட வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கலருக்காக வந்து காஷ்மீர் மிளகாய் ஒரு நாலு மிளகாய் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். எல்லா பொருளும் சேர்த்து எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து திக்காக அரைச்சிக்கணும், ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது. இப்போ மசாலா வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நமக்கு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கத்திரிக்காய் வதக்குனா அதே எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூட வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அந்த மசாலாவை இப்போ சேர்த்துக்கலாம். அது கூட வந்து இப்போ மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ அந்த மசாலா வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலா சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். பாருங்கள், இப்போ இந்த மசாலா பார்க்குறப்பயே வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போயே வந்து நாக்கில் எச்சி ஊறுது. நம்ம வந்து எல்லாம் வறுத்து அரைச்சிருக்கிறதுனால அந்த வாசனையே வந்து அப்படி இருக்குது. ஏமாப்பா?
ஆமாம்மா.
இப்போ இது கூட வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைசி வடிகட்டி வச்சுருக்கிறேன். அந்த புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதனால் வந்து தண்ணி நம்ம கம்மியாகவே சேர்த்துக்குவோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கம்மியாகவே சேர்த்துக்குவோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்குறப்ப உப்பு சேர்த்துருக்கோம், அப்புறம் கத்திரிக்காய் வதங்குறப்ப உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கம்மியாக சேர்த்துக்குவோம். கொதிச்சதுக்கப்புறம் உப்பு பத்தலைனா திரும்ப வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ மூடி வச்சிருவோம். நல்லா வந்து கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ ஒரு தடவை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா திக்கான தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன்.
இந்த தேங்காய் பால் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஊற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். இது வந்து கட்டாயம் கிடையாது. ஏன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டோம்னா அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வந்து வேண்டான்னா விட்டுருங்க. இப்போ நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம எண்ணெயிலே வதக்கி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு போயிருக்கு எண்ணெயிலே வதக்குனதுனால. கத்திரிக்காய் சேர்த்தாச்சு. ஒரு தடவை அப்படியே லைட்டாக வந்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காக வரணும். அப்பளம் பொரிக்க போகிறேன். அதுக்காக எண்ணெய் ஊற்றி போட்டுட்டேன். எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுப்புக்கு மாற்றிட்டேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ அப்பளம் பொரிச்சு எடுத்துடலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கூட அப்பளம் பொரித்து சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இன்றைக்கி நான் வந்து அப்பளம் பொரிக்கிறேன். அப்பளம்னா எங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏமாப்பா,
ஆமாம், அதுவும் ஹரிக்கு சொல்லவே தேவையில்ல.
ஹரிக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்பளம்னா. பாருங்கள், அப்பளம் வந்து எல்லாமே பொரித்து எடுத்துட்டேன். இந்த குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சுட்டு பாருங்கள், கத்திரிக்காய் எல்லாமே வந்து நல்லா வெந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து நம்ம தூவிக்கலாம். தூவி அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அது கூட வந்து கடிச்சிக்கிறதுக்கு அப்பளமும் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். இப்போ சூப்பரான சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய காலை சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.